விஜய் டிவியில் பிரம்மாண்டமா துவங்கிய Bigg Boss Tamil season 9 ஒவ்வொரு நாளும் ஒரு டிராமா, ஒரு கண்ணீர், ஒரு காமெடி. இந்த சீசன்ல 11வது போட்டியாளராக வந்திருக்காங்க மேடை நடனக் கலைஞர் ரம்யா ஜோ. அவர் வந்த உடனே பார்வையாளர்கள் இவர் யாரு, ரம்யா ஜோவா ரம்போ ஜோவான்னு குழப்பம். ஆனா விஜய் சேதுபதி அவரை வரவேற்றதிலிருந்தே இது ஒரு எமோஷனல் என்ட்ரியாக இருக்கும் என்பதை நாமே புரிஞ்சுக்கலாமே. அவர் சொல்றாங்க, சின்ன வயசுலேயே அம்மா அப்பா பிரிஞ்சிட்டாங்க. தனக்கும் அக்காக்களுக்கும் ஆதரவில்லாம ஆதரவற்றோர் இல்லத்தில் தான் வளர்ந்தாங்க. அந்த இல்லத்திலிருந்து வெளியே வந்ததும் தன்னாலேயே வாழ்க்கையை அமைக்கணும்னு ரம்யா ஜோ ரொம்ப முயற்சி பண்ணாங்க நண்பர்களே. ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அங்கே நடனமாடி வாழ்க்கையை நடத்தினாங்க. ஆனா அந்த மேடையில கூட கஷ்டம்தான். உடை மாற்ற இடம் இல்லாம எவ்வளவு துன்பம் அனுபவிச்சிருக்காங்க தெரியுமா? ஆனா ரம்யா ஜோ மனசோடு சொல்றாங்க, நான் பெரிய ஹீரோயினா ஆகணும்னு ஆசை இல்லை, ஆனா ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும். அதை கேட்ட விஜய் சேதுபதி அதுதான் பெரிய ஹீரோயின் டயலாக்னு சிரிச்சாராம். பிக் பாஸ் வீட்டுக்குள் போயிட்டு சண்டையிட்டு சிரிச்சு சாப்பிட்டு என் உண்மையான என்னை எல்லாருக்கும் காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல கண்ணீர் விட்டே பேசுறாங்க ரம்யா ஜோ. அவர் பேசுறதை கேட்டு விஜய் சேதுபதி கூட டிஷ்யூ கொடுத்தாராம். கடும் போராட்டங்களை கடந்து வந்த ரம்யா ஜோவின் கதை இந்த சீசன்ல நிச்சயமா பார்வையாளர்களை உருக்கப் போகுது நண்பர்களே. ஆனா கேள்வி என்ன தெரியுமா? இந்த பின்னணி அவருக்கு சாதகமா அமையுமா அல்லது எமோஷன் ஜோனு மீம் ஆகுமா? எதுவாக இருந்தாலும் இந்த சீசன்ல ஒரு உண்மையான கதை, ஒரு புதிய தொடக்கம் நிச்சயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? ரம்யா ஜோ ஆடியன்ஸ் மனசை வெல்லுவாரா அல்ல பிக் பாஸ் டாஸ்க்ல ட்ரோல் ஆவாரா? கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் Cool Entertainment சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது Cool Entertainment. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட் டிராப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பிக் பாஸ் அப்டேட்ல.